அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உலகில் மிக அதிகமான பள்ளிவாசல்கள் மஸ்ஜிதுகளை கொண்ட நாடுகள் பத்து நாடுகளை குறிப்பிடும்போது ஐம்பதாயிரம் பள்ளிவாசல்களுடன் பத்தாவது இடத்தில் ஏமன் இருக்கிறது. ஐம்பத்தி ஓராயிரம் மஸ்ஜிதுகளுடன் ஒன்பதாவது இடத்தில் மொராக்கோ இருக்கிறது. ஐம்பத்தி எட்டாயிரம் மஸ்ஜிதுகளுடன் ஈரான் எட்டாவது இடத்தில் இருக்கிறது. எண்பத்தி ரெண்டாயிரம் மஸ்ஜிதுகளுடன் துருக்கி ஏழாம் இடத்தில் இருக்கிறது. தொண்ணூற்றி எட்டாயிரம் மசூதிகளுடன் சவுதி அரேபியா ஆறாவது இடத்திலும், ஒரு லட்சத்தி எட்டாயிரம் மஸ்ஜிதுகள் என்ற அளவில் எகிப்து ஐந்தாவது இடத்திலும், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மஸ்ஜிதுகள் என்ற இடத்தில் பாகிஸ்தான் நான்காவது இடத்திலும், ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் என்ற அளவில் பங்களாதேஷ் மூன்றாவது இடத்திலும், மூன்று லட்சம் மஸ்ஜிதுகள் என்ற அளவில் இந்தியா இரண்டாவது இடத்திலும், எட்டு லட்சம் மஸ்ஜிதுகளை கொண்ட இந்தோனேஷியா முதலிடத்திலும் உள்ளது. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.